சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு இரவோடு இரவாக வந்த நல்ல செய்தி வருகிறது. எட்டாவது ஊதிய குழு செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி வெளியாகி உள்ளது. எட்டாவது ஊதிய குழு தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் இந்த விவகாரம் குறித்து மாநில அரசுகளுடன் தீவிரமாக ஆலோசித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாரதிய மஸ்தூர் சங்கம் அதாவது பிஎம்எஸ் உடன் இணைந்த தொழிற்சங்கங்களின் உச்ச அமைப்பான அரசு ஊழியர் தேசிய கூட்டமைப்பின் அதாவது ஜிஇஎன்சி பிரதிநிதிகள் குழு கடந்த மாதம் மத்திய பணியாளர் பொதுமக்கள் குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதியத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங்கை சந்தித்தது. இந்த சந்திப்பில் எட்டாவது ஊதிய குழுவை செயல்படுத்துவதில் ஏற்படும் தாமதம் உள்ளிட்ட பல முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. இந்த ஆண்டு ஜனவரியில் எட்டாவது ஊதிய குழு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் இல்லை. ஊழியர்கள் முக்கிய குழு உறுப்பினர்களின் நியமனம் மற்றும் ஊதிய குழுவுக்கான பணிகள் குறித்த இறுதியான அறிவிப்புக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அதன்படி ஆகஸ்ட் நான்கு அன்று நடந்த கூட்டத்தில் எட்டாவது ஊதிய குழு தாமதம், தேசிய ஓய்வூதிய திட்டம் அதாவது என்பிஎஸ் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அதாவது யூபிஎஸ் ஆகியவற்றை ரத்து செய்தல், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அதாவது ஓபிஎஸ் மீட்டெடுத்தல், கோவிட் பத்தொன்பது காலத்தில் முடக்கப்பட்ட பதினெட்டு மாத அகவலைப்படி அதாவது டிஏ நிலுவைத் தொகையை வெளியிடுதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை பிரதிநிதிகள் குழு முன்வைத்தது. கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட முக்கிய அம்சங்கள் மற்றும் அமைச்சரின் பதில்கள். எட்டாவது மத்திய ஊதிய குழு அமைத்தல். இந்நிலையில் பிரதிநிதிகள் குழு எட்டாவது மத்திய ஊதிய குழுவை அவசரமாக அமைப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் சிங், அரசு மாநில அரசுகளுடன் தீவிரமாக ஆலோசனை நடத்தி வருகிறது. எட்டாவது மத்திய ஊதிய குழுவின் அமைப்பு விரைவில் அறிவிக்கப்படும் என்று உறுதியளித்தார். எட்டாவது மத்திய ஊதிய குழு அமைப்பதில் தாமதம் ஏற்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஊதிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் உருவாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. திட்டமிட்டபடி ஊதிய குழு உருவாக்கப்படுவது சாத்தியமில்லை என்ற அறிக்கை மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி கோட்டாக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டாஸ் அறிக்கையின்படி எட்டாவது மத்திய ஊதிய குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பம் வரை அமல்படுத்தப்படாமல் போகலாம். அரசு இன்னும் பணி வரம்புகளை இறுதி செய்யாததுடன் குழு உறுப்பினர்களை நியமிக்காததும் இதற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. முந்தைய ஆறாவது மற்றும் ஏழாவது ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்ட பின் அறிக்கை சமர்ப்பிக்க சுமார் ஒன்று புள்ளி ஐந்து ஆண்டுகள் ஆனது. மேலும் அமைச்சரவை ஒப்புதலுக்கு பிறகு அமல்படுத்த மூன்று முதல் ஒன்பது மாதங்கள் பிடித்தன. இதே கால அளவை பின்பற்றினால் எட்டாவது ஊதிய குழுவையும் அமல்படுத்துவதில் தாமதம் ஏற்படலாம். இந்த அறிக்கை எட்டாவது ஊதிய குழுவின் சாத்தியமான நிதி சுமை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் ஜீரோ புள்ளி ஆறு முதல் ஜீரோ புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என மதிப்பிட்டுள்ளது. இது முந்தைய ஊதிய குழுக்களின் சுமைக்கு இணையாக இருக்கும். இதன் மூலம் அரசுக்கு கூடுதலாக ரெண்டு புள்ளி நான்கு முதல் மூன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. தற்போதுள்ள ஊதிய கட்டமைப்பின்படி குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் நிலை ஒன்று முதல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நிலை பதினெட்டு வரை உள்ளது. நிலை பதினைந்தில் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி இரநூறு சம்பளம் பெறும் ஊழியரின் ஊதியம் அதே காரணியை பயன்படுத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாக உயரலாம். அதேபோல் நிலை பதினாறில் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூறு பெறும் ஊழியர்கள் நான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாக ஊதிய உயர்வு பெறக்கூடும். அதன்படி எட்டாவது மத்திய ஊதிய குழு எப்போது வரும்? சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை கணிசமாக உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படும் எட்டாவது ஊதிய குழுவின் அறிவிப்புக்காக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். சுமார் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி தொகையை மத்திய அரசு இதற்காக ஒதுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அம்பிட் கேபிட்டல் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி புதிய ஊதிய அமைப்பு ஒட்டுமொத்த ஊதியத்தில் முப்பது முதல் முப்பத்தி நான்கு சதவீதம் வரை உயர்வுக்கு வழிவகுக்கும். இந்த ஊதிய உயர்வு அமல்படுத்தப்பட்டால் இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள ஒரு கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் பயனடைவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டில் இது நடைமுறைக்கு வரலாம். மேலும் அரசாங்கத்தின் செலவில் சுமார் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் எனவும் கூறப்படுகிறது. அதன்படி எட்டாவது மத்திய ஊதிய குழு தாமதம். தற்போதைய சம்பளம் மற்றும் ஓய்வூதிய அமைப்பு ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறு முதல் நடைமுறையில் உள்ள ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையிலானது. பொதுவாக வாழ்க்கை செலவு, பணவீக்கம் மற்றும் பொருளாதார மாற்றங்கள் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒரு முறை ஊதிய அமைப்பை திருத்துவதற்காக புதிய குழு அமைக்கப்படுவது வழக்கம். எட்டாவது ஊதிய குழுவும் இந்த நடைமுறையை தொடர்ந்து பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உட்பட மத்திய அரசு ஊழியர்களுக்கான திருத்தப்பட்ட ஊதிய விகிதங்களை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கப்படும் திருத்தத்தின் முக்கிய அம்சம் புதிய அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்க பயன்படும் ஃபிட்மென்ட் காரணி ஆகும். இந்த காரணி ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று முதல் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு வரை இருக்கலாம் என அம்பிட் கேபிட்டல் மதிப்பிட்டுள்ளது. அதன்படி எட்டாவது மத்திய ஊதிய குழு சம்பளம் எவ்வளவு? இதன் பொருள் தற்போது பதினெட்டாயிரமாக உள்ள குறைந்தபட்ச சம்பளம் ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று காரணியில் முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாகவும் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு காரணியில் நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி எண்பதாகவும் உயரக்கூடும். உதாரணமாக தற்போது ஐம்பதாயிரம் அடிப்படை சம்பளம் பெறுபவரின் சம்பளம் குறைந்தபட்ச ஃபிட்மென்ட் காரணியில் தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறு ஆகவும் அதிகபட்ச ஃபிட்மென்ட் காரணியில் ஒன்று புள்ளி இருபத்தி மூன்று லட்சமாகவும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
அதன்படி புதிய ஊதிய குழு பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகமாக செயல்படும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். அதிக சம்பளம் காரணமாக நுகர்வு அதிகரிக்கும். இதன் விளைவாக சுகாதாரம், வீட்டு வசதி மற்றும் பொழுதுபோக்கு போன்ற துறைகளில் அதிக செலவு செய்ய வழிவகுக்கும். இத்தகைய பெரிய ஊழியர் பிரிவினருக்கு ஊதிய உயர்வு வழங்குவது சில்லறை வணிகம், ரியல் எஸ்டேட் மற்றும் சேவை துறைகள் போன்ற பல்வேறு துறைகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி வெளியாகியுள்ளது. எட்டாவது ஊதிய குழு தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் இந்த விவகாரம் குறித்து மாநில அரசுகளுடன் தீவிரமாக ஆலோசித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.